வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கேரட் முட்டை சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வெறும் முட்டை சாதம் செய்து கொடுக்குற நேரம் இது கூட கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்து இந்த முட்டை சாதம் செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துகிட்டு போகலாங்க. சட்டுன்னு வீட்டில் குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி எதுவும் செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ஒரு முட்டை சாதம் செய்து வச்சுக்கிட்டாலே போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷும் கூட தேவையில்லைங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்குங்க சாப்பாட்டு புழுங்கல் அரிசி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு வரும். நாலு முட்டை உடச்சி வச்சுருக்கேங்க. ரெண்டு கேரட் இதை துருவி எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு எண்ணெய் பொடியாக நறுக்கிங்க கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு லேசாக செவந்து வந்துருச்சுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மிளகாய் தூளும் மிளகுத்தூள் சேர்க்கிறோம், அந்த காரமே போதுன்னா நீங்கள் மிளகாயை தவிர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட கேரட் சேர்த்துக்கலாங்க. கேரட் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ முட்டைக்கு கேரட்டுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கடைசியாக சாதத்துக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே கலந்து விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நாலு முட்டை உடச்சி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெந்து வரட்டுங்க, அதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கலாம். முட்டையை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி மெதுவாக கலந்து விடும்போது நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக முட்டை நல்லா வெந்து வரும். முட்டை நல்லா வெந்த பிறகு நீங்கள் சாதத்தை போட்டு கலக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ சாதத்தை சேர்த்து கலந்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான கேரட் முட்டை சாதம் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.